ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் Tnpsc group four தாங்க ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கான ஆனுவல் பிளானரை வந்து நம்ம விட்டுட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆனுவல் பிளானர் நமக்கு விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வேகமாக போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் வேகமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியாகணும், இன்னும் வேகமாக நம்ம போயாகணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி கேஸ், ஃபஸ்ட்டே பாருங்கள், நம்மளுக்கு கொடுத்துக்கிறது குரூப் ஃபோர் எக்ஸாம் தாங்க ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் சர்வீஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்டிவ் வேக்கண்ட் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்கிறதா வந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ சொல்கிறாங்க. நோட்டிஃபிகேஷன் எப்போ பாருங்கள், ஜனவரி மந்தில் நோட்டிஃபிகேஷன் வந்துதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம ஆல்ரெடி சிக்ஸ் டு டென்னு தமிழ் புக்கை பக்காவாக முடிச்சு வச்சுட்ருக்கோம். இப்போ போகிற போக்கில் நம்ம ஜனவரி இப்போ நோட்டிஃபிகேஷன் வரப்போலாம் எனக்கு தெரிஞ்சு லெவன்த்து புக்கை முடிச்சுட்டு டுவெல்த்து புக்கில் இருப்போம். இல்லை டுவெல்த்து புக்கை கூட கிட்ட கிட்டத்தட்ட முடிக்கிற ஸ்டேஜில் நம்ம இருப்போம். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வரத்துக்குள்ளே. சரிங்களா? அப்போது த்ரீ மந்த்னா பாருங்கள், ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June. June தான் எக்ஸாமு. அப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாதம் மூணு மாதம் இருக்குண்டானா அப்போ ஜனவரி லாஸ்ட்டில் தான் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம லெவன்த் டுவெல்த்து முடிச்சுட்ருப்போம். சிக்ஸ் டு டுவெல்த் தமிழ் புக்கை ஃபுல் ரிவிஷன் நம்ம பக்காவாக பார்த்துட்ருப்போம். ஜிகே ஒரு பக்கம் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜிகே டெஸ்ட்டும் நம்ம புக் வைஸாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம குரூப் ஃபோருக்கு சூப்பராக போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உமன் ஒன்லி எழுதக்கூடிய அந்த உமன் வெல்ஃபேர், ஓகே, சோசியல் வெல்ஃபேரில் உமன் எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு நோட்டிஃபிகேஷன் நிற்கிறாங்க. அடுத்து லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, ஓகேங்களா, செக்ரட்டரியேட்லேருந்து என்ன பண்ணுறாங்க, இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் ஆறு எடுக்கிறாங்க. நம்மளுக்கு அடுத்து பாருங்கள், இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ சீரியல் நம்பர் நாலும் சீரியல் நம்பர் எயிட்டும். ஓகேங்களா? என்னப்பா அப்படின்னா forest guard and forester in forest department. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஸோ ஃபாரஸ்ட்டுன்னு தனியாக வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, எக்ஸாம் வந்து கண்டெயின் பண்ணியிருந்தாங்க. அவங்க தனியாக கமிஷன் வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த எக்ஸாமை டிஎன்பிஎஸ்சியை வந்து எடுக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ forest guard and forest watcher வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபாரஸ்ட்டை வந்து டிஎன்பிஎஸ்சியை ரெக்யூமெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எழுதுவங்களுக்கு தெரியும். சயின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சயின்ஸுக்கு பேர் போனது நம்ம சேனல், உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனலை முதல்லேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். சயின்ஸை பக்காவாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவோம். சயின்ஸை ஏ டு இசட் நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு வந்ததால் ஸோ சிலபஸில் சேஞ்ச் பண்ணுவாங்களா இல்லை சயின்ஸே தான் ஃபாலோ பண்ணுவாங்களா நம்மளுக்கு தெரியல. மேக்ஸிமம் சயின்ஸ் ஆனால் கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போது சிக்ஸ் டு டென் சயின்ஸ் புக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம், பக்காவாக படித்து முடிக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஏன்னா எப்போ இது நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்ட் வாட்சர் வந்து மார்ச் இருபத்தி நாலில் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி இருபது ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு போஸ்டிங். ஓகேங்களா? ஸோ பக்காவாக இருக்குது. நம்ம குரூப் ஃபோர் முடித்த கையோடு எதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா அடுத்து வந்து ஃபாரஸ்ட் கார்டன் வாட்சர் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது பக்காவாக போகும். அடுத்து பாருங்கள் குரூப் ஒன் குரூப் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. அதுவும் மார்ச்சில் கால்ஃபர் ஆகுது. அடுத்து இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் தனியாக சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்த்து நானூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்து லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அது இருபத்தஞ்சு தான். ஃபாரஸ்டர் சொன்னோம் இல்லையா, நூற்றி பதினெட்டு சொல்லியிருக்காங்க. அது பாருங்கள் மேலே கால்ஃபர் ஆகுது. கிட்டத்தட்ட அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் நெருங்கும் போது தான் இதனோட கால்ஃபர்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ மேலேனா கண்டிப்பாக நம்மளுக்கு ஜூன் குரூப் ஃபோர் முடிச்சுட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், வேகமாக இதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பெருசாக பார்க்க போகிறது ஜியாலஜிக்கல் சபார்டினேட் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாலஜி இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்மளுக்கு பெருசாக பார்க்க போகிறது குரூப் டூ. ஓகேங்களா? Group one group two A service வந்து பாருங்கள், இன்டர்வியூ நான் இன்டர்வியூ போஸ்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இருக்கிறதுலே இப்போ இதுதான் வந்து அதிகமான போஸ்ட் வந்து கொடுக்குறது குரூப் டூ ஏழு தான், குரூப் டூ தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து மேலே தாங்க நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ கிட்டத்தட்ட அப்போ அந்த ஏப்ரல் மே ஜூன் இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தா மூணு மா மூணு மாதங்கள் மிகப்பெரிய ஒரு கால்ஃபர் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு மே மாதம் லீவாக இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஸ்கூல் லீவாக இருக்குன்றதால அந்த டைமில் நான் நிறைய வீடியோஸ் போடணும். நம்ம நிறைய வந்து நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா சயின்ஸ் சர்வீஸ் கமிஷன். ஸோ இதில் தொண்ணூத்தாறு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டாட்டிக்ஸ் பாருங்கள். ஸோ ஸ்டாட்டிக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு. அடுத்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் சர்வீஸ் எஜு எக்ஸாமினேஷன் அது வந்து ஒரு பன்னெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அசிஸ்டன்ட் சபார்டினேட் சர்வீஸ் ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்காலஜிக்கல் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பதினாலு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஜட்ஜு பாருங்கள், சிவில் ஜட்ஜு, அக்கௌண்ட் சர்வீஸ்க்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வந்து எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து க இன்ஜினியரிங் சர்வீஸ் கமிஷன் அது ஒரு நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஜனவரி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. இது அடுத்த வருஷம் எக்ஸாம். ஓகேங்களா? அப்போ அதை விட்ருங்க. இங்கே வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஹைலைட்டாக நம்ம பார்க்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் ஃபோர். ஓகேங்களா? அப்போ குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹைலைட்டாக பார்க்க வேண்டிய அந்த இதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து forest garden forest watcher, forest garden forest watcher, அடுத்து குரூப் ஒன்று, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பக்காவாக நம்ம வந்து பண்ணலாம். ஸோ சயின்ஸ் ஒரு பக்கம் நம்ம டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம இது குரூப் ஃபோர் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சிக்ஸ் டு டென் சயின்ஸ் புக்கும் ஒரு பக்கம் நம்ம வந்து டெஸ்ட் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருன்னா forest guard, forest watcher, already இந்த லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆயிருந்தவங்க எல்லாருக்குமே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ சயின்ஸ் விடாமல் படிச்சிக்கினே இருங்க, கண்டிப்பாக ஃபாரஸ்ட்டோ ஃபாரஸ்ட் வாட்ச் கார்டோ நம்மளுக்கு வரப்போ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அது இப்போ நம்மளுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம், அது இல்லாமல் நம்ம ஜிகே தமிழ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்துட்ருக்கோம். ஸோ சயின்ஸும் ஒரு பக்கம் நம்ம டெப்த்தாக பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாம் நம்மளுக்கு கை கொடுக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம நல்லா போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் வேகமாக எடுக்கணும். நீங்கள் ரொம்ப முக்கியமாக வேகம் எடுக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் எஃபர்ட் அதிகமாக போட ஆரம்பிக்கணும். நைட்டில் ரொம்ப நேரம் கண்முழிச்சு படிக்க ஆரம்பிக்கணும். விடியற்காலையில் இருந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறையவா படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எஃபர்ட் போட்டுட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் போகிறவங்கள வந்து நான் டெய்லி விடியற் காலையில் வந்து நான் நிறைய பேரை பார்க்குறேன். சின்ன சின்ன பசங்க எவ்வளோ பேர் விடியற் காலையில் இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக கிளாஸ் போயிட்டுருக்காங்க, வந்துட்டுருக்காங்க, படிச்சுட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கிளாஸ் போகிறதுனால மட்டும் அவங்க பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல வரல, உங்களை டிமோட்டிவேட் பண்ணல. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து காம்படிஷன் லெவல் அதிகமாகிடுச்சு அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் ஒன்று அதை நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க, உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்காக நான் சொல்லலைங்க, தயவுசெய்து. ஓகேங்களா? ஸோ அப்போ கா காம்படிஷன் லெவல் அதிகமாக இருக்குது, நீங்கள் போடுற எஃபெக்ட் எஃபெக்ட் வந்து பத்தாது, இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணணும், ஆழமாக போடணும், எஃபர்ட் வந்து இன்னும் வெறித்தனமாக போடணும் அப்படின்றதுனால தான். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இப்போ எதுனே தெரியாமல் ஓடிட்டு இருந்தோம், இப்போ நம்மளுக்கு டேட் தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஜனவரி ஜூனில் நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம்னு தெரிஞ்சிச்சு. ஸோ கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இந்த டிசம்பரை விட்டுருங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இந்த ஃபைவ் மந்த் இந்த ஃபைவ் மந்த் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நம்மளுக்கு வந்து ஒரு போ போராட்ட காலம். இந்த ஃபைவ் மந்த்தை நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அது இந்த அந்த எக்ஸாமில் வந்து நம்ம தொடர்ச்சி அடுத்தடுத்த எக்ஸாம் எல்லாமே கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து தயாராக இருக்கணும். போருக்கு தயாராகிற போல் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி ஒரு போருக்கு தயாராக முன்னால் என்ன பண்ணுவாங்க, அந்த கத்தியெல்லாம் வந்து பட்டை தீட்டுவாங்க, அந்த இதெல்லாம் இது பண்ணுவாங்களோ இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணி வைக்கணும், எல்லாத்தையும் இப்போ தயார் பண்ணணும். ஒரு போருக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், தயாராக போகிறோம். ஓகேங்களா? ஸோ எஃபர்ட் போடுங்க. இதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ண ஆரம்பிங்க. புக்கை மட்டும் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் படிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ படிங்க. ஓகேங்களா? ஸோ நானும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துட்ருப்பேன். என்னால் முடிஞ்ச எஃபர்ட் உங்களுக்கு கொடுத்துட்ருப்பேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ தயவுசெய்து எல்லோரும் என்ன பண்ணுங்கள், இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. Thank you guys.